ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, மங்கள வெள்ளியில் உன்னை பார்க்க மனக்கோலத்தில் உன் அப்பா நான் வந்துள்ளேன் தங்கமே. நீ மனம் விரும்பிய செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. என்னை நம்பி இதை முழுமையாக கேட்டால் நிச்சயம் உனக்கு நல்லது நடப்பதை யாராலும் தவிர்க்க முடியாது. வாழ்க்கையில் நீ பட்ட வேதனைகள் அனைத்தும் முடிய போகின்றது. நீ சந்தோஷமாக வாழும் காலம் வரப்போகின்றது. எப்பொழுதும் சொல்வது போல இல்லாமல் நிச்சயமாக இன்றே உனக்கு ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. மாற்றத்தை வரவேற்க தயாராக இரு தங்கமே. இந்த வெள்ளி உன் வாழ்க்கையில் மிக சிறந்த தினமாக அமைய போகின்றது. உன் அப்பா முருகர் நீ வேண்டியதை மட்டும் தருபவர் அல்ல. தன் பக்தன் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அவை அத்தனையும் தருணமறிந்து சரியான நேரத்தில் அளவு கடந்த கருணையோடு அள்ளி தருபவர் என்பதை புரிந்து கொள் தங்கமே. உனக்கு இன்றிலிருந்தே நல்ல காலம் பிறந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்க உள்ளது. எப்பொழுதுமே நீ மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். என் அப்பன் முருகன் எனக்கு நிச்சயம் என்னை வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார் என்று நேர்மறை எண்ணங்களோடு இருக்க வேண்டும். கூடிய விரைவில் உன் வீட்டில் சுப காரியங்கள் நடக்க உள்ளது. ஆதலால் நீ மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்களோடும் நிச்சயமாக என் அப்பா நான் வேண்டியதை அனைத்தையும் தருவார் என்ற நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். நீ வேண்டிய பிரார்த்தனைகள் எல்லாமே கூடிய விரைவில் நான் உனக்கு நடத்தி தருகின்றேன் தங்கமே. சந்தோஷமாக இரு. நீ எதற்காக இவ்வளவு கலங்குகின்றாய்? கலக்கம் வேண்டாம். அப்படி எதுவும் கெட்டது உன் வாழ்க்கையில் நடந்து விடவில்லை. நீ கேட்ட அனைத்தையும் நான் அமைதியாக செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் உன்னை உயர்த்துவதற்கு என்ன வழிகளோ அதை நான் உனக்கு தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை நீ விரும்பிய பாதையில் செல்லும் நேரம் நெருங்கி வருகின்றது. அதை உனக்காக சரியான தருணத்தில் நான் கொண்டு வந்து உன்னுடைய கைகளில் ஒப்படைப்பேன். அதற்கு முன்பு நீ தைரியமாக இருக்க வேண்டும். நான் ஒருபொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். என் அருள், என் பாதுகாப்பு, என் ஆசீர்வாதம் இவை அனைத்தும் உன்னோடு எப்பொழுதும் இருக்கும். நீ எப்பொழுதும் உற்சாகமாக இருக்க வேண்டும். உன் கனவுகள் அனைத்தையும் நான் நல்லபடியாக முடித்து தருவேன். என் அருளால் அனைத்தும் உன் வாழ்க்கையில் சுப காரியங்களாக நடக்கும். நீ மனதில் என்ன விஷயங்கள் நினைத்து கொண்டு போராடி கொண்டிருக்கின்றாயோ அவை அனைத்தையுமே உனக்கு நான் முடித்து தருவேன். உன் மனம் விரும்பிய நல்ல செய்தி உன் வீடு தேடி வரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.